Welcome to Mahashivaratri.
Maha Shivaratri நாளை இரவு அனுஷ்டிக்கப்படுவதையொட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பழமையும் பிரசித்தி பெற்றதுமான சிவாலய ஓட்டம் துவங்கியது. சிவபெருமானை நோக்கி சூண்டோதரன் என்ற அசுரன் கடும் தவம் இருந்து தான் வேண்டும் வரம் கேட்க சிவபெருமானும் அவன் கேட்டபடி சூண்டுவரல் யாரை சூண்டுகிறதோ அவர்கள் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்ற வரத்தை வழங்கினார். வரம் பெற்ற சூண்டோதரன் பெற்ற வரத்தை சிவனிடமே பரிசோதிக்க முயல்கிறான். இதனால் சூண்டோதரிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள சிவபெருமான் மகாவிஷ்ணுவை அபயம் தேடி கோவிந்தா கோபால என்ற கோஷம் எழுப்பியபடி பனிரெண்டு இடங்களில் அமர்ந்து சென்றார். இந்த இடங்களில் கன்னியாகுமரி மாவட்டம் பன்னெண்டு சிவாலயங்களாக என்பது ஐதீகம். மகா சிவராத்திரியொட்டி ஏகாதசி நாளிலிருந்து தீயினால் சுட்ட உணவுகளை அருந்தாமல் விரதம் இருந்து தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக பக்தர்கள் முதல் சிவாலயமான முஞ்சிறை திருமலை மகாதேவர் ஆலயத்திலிருந்து துவங்கி திக்குறிச்சி, திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, பண்டிப்பாகம், கல்குளம், மேலாங்கோடு, திருவிடைக்காடு, திருவிதாங்கோடு, திருப்பந்தியோடு மற்றும் திருமத்தாலம் சங்கரநாராயணர் ஆலயம் வரை உள்ள பன்னெண்டு சிவாலயங்கள் நூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரத்தை ஓடி சென்று வழிபடுகின்றனர். மகா சிவராத்திரியொட்டி சிவாலய ஓட்டம் இன்று முஞ்சிறை திருமலை மகாதேவர் திருக்கோயிலிருந்து துவங்கிய சிவாலய ஓட்டத்தில் தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவிந்த கோபாலன் கோஷத்துடன் ஓடிச் சென்று வழிபடுகின்றனர். மகா சிவராத்திரியொட்டி குமரி மாவட்டத்தில் நாளை உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.